ஹாய், நான் பாண்டிச்சேரியில் Malar wellness centre வச்சு ரன் பண்ணிருக்கேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன டாபிக்னா, நம்ம டெய்லி பேஸில் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக்குன்னு வீட்டுக்கு ஒரு ஆள் இன்றைக்கி காலகட்டத்தில் வந்துடுச்சு. இந்த டயபெட்டிக் பற்றி தான் இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த டயபெட்டிக்னா என்னங்க, எதனாலங்க டயபெட்டிக் நமக்கு வருது, அதை பற்றி தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ டயபெட்டிக் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கல்ல. ஒரு காலத்தில் டயபெட்டிக்கே இல்லாமல் இருந்தாங்க. காரணம் என்னென்னா, அப்போ சாப்பிட்ட உணவு முறை வேறு, இப்போ சாப்பிட்ற உணவு முறை வேறு. டோட்டலாக நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். நம்மளுடைய ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் டோட்டலாக மாற்றிட்டோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு வீட்லேயும் டயபெட்டிக் வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த டயபெட்டிலேருந்து எப்படி நான் வெளியே வரலாம்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு டயபெட்டிக் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அந்த வலி பெயின் தெரியும். இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, எங்கள் ஃபாதர் வந்து டயபெட்டிக். அவர் டயபெட்டிக் வந்து பார்த்திங்கன்னா வரும்போது காலையில் எழுந்து உடம்பு டயர்டாக இருக்கும், எந்த வேலையும் பார்க்க முடியாது, ஆள் சோர்வாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால், டயபெட்டிக் வந்து அடுத்து கொலஸ்ட்ரால் வருது, கொலஸ்ட்ரால் வரும்போது பிபி வருது, பிபி வரும்போது வயிறு புண்ணாகுது, எல்லாத்துக்கும் மாத்திரை செயின் மாரி போட்டிருந்தார். அப்போ அவர் ஏன் அந்த டயபெட்டிக் வந்து சொல்லிட்டு நான் யோசனை பண்ணேன். அவர் டயபெட்டிக் வரும்போது வயசு வந்து பார்த்தீங்கன்னா 62. ஆனால் இப்போ டயபெட்டிக்லாம் பார்த்தீங்கன்னா 25 வயசில் டயபெட்டிக் வந்தது. காரணம் என்னென்னா, அப்போ அவர் சாப்பிட்ட சாப்பாடு, எங்கள் அப்பா சாப்பிட்ட சாப்பாடு பார்த்தீங்கன்னா 6 மாதம் அரிசி. இப்போ சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா 3 மாதம் அரிசி. அப்போ சாப்பிட்டது ஃபுல்லாக ஃபைபர், இப்போ சாப்பிட்டது ஃபுல்லாக கார்போஹைட்ரேட். ஃபைபர் கம்மியாக எடுக்கும்போது தான் அந்த ப்ராப்ளமே வருதுன்னு எனக்கு ஒரு டாக்டர் சொன்னார். எங்கள் அப்பா போய் மீட் பண்ணும்போது, எங்கள் அப்பா கூட்டின்னு போய் நான் டாக்டரை பார்க்கும்போது அப்போ சொல்கிறார் டாக்டர். அப்போ நான் அந்த டாக்டர்கிட்ட கேட்குறேன், ஏங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார், ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் சாப்பிட்றது ஃபுல்லாக ப்ரோட்டீன் எடுக்க மாட்டீங்க, வெறும் கார்போஹைட்ரேட் தான் எடுக்கிறீங்க. வெயிட்டு மாரி ப்ரோட்டீன் எடுக்கணும், இந்த ப்ரோட்டீன் எடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி கார்போஹைட்ரேட் எடுக்கணும், ஃபைபர் எடுக்கணும். ஃபைபர் வந்து 40% ஃபைபர் எடுக்கணும். ப்ரோட்டீன் வந்து வெயிட்டு தகுந்த மாதிரி ப்ரோட்டீன் எடுக்கணும், கார்போஹைட்ரேட் எடுக்கணும். நம்ம பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கணுன்னார். 40% கார்போஹைட்ரேட். டயபெட்டிக் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா 40 கிராம் 40% ஃபைபர் எடுக்கணுன்னார். அது மட்டும் இல்லாமல் யாராக இருந்தாலும் வெயிட்டுக்கு தகுந்த மாரி வாட்டர் இன்டேக் பண்ணுன்னார். ப்ராப்பரான வாட்டர் இன்டேக் பண்ணுன்னார். நான் என்ன பண்ணேன், உடனடியாக இதெல்லாம் எப்படிங்க சரி பண்ண முடியும்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து ஒரு வெல்னஸ் கோச்சை மீட் பண்ணுங்கள். வெல்னஸ் கோச்சால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ஹேபிட் சேஞ்ச் பண்ணி தர முடியும். உங்களுடைய ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணி தர முடியும். டாக்டர் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மெடிசன் தான் எழுதி கொடுப்போம். உங்களுக்கு ஃபுட்டு நாங்கள் சொல்லுவோம், ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஆனால் வெல்னஸ் கோச் சொன்னாங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. வெல்னஸ் கோச் உங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னார் டாக்டரு. உடனடியாக நான் என்ன பண்ணேன், ஒரு வெல்னஸ் கோச்சை மீட் பண்ணேன். எங்கள் அப்பாவுடைய ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் டோட்டலாக மாற்ற ஆரம்பித்தேன். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகர் லெவல் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இருக்கும்போது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வெல்னஸ் கோச்சை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் டயபெட்டிக் சுகர் வந்து பார்த்திங்கன்னா 300 இருந்தது. இன்சுலின் போட்டிருந்தார். வெல்னஸ் கோச்சை மீட் பண்ணோம். வெல்னஸ் கோச் மீட் பண்ணிவிட்டு அவர் சொல்கிற மாதிரி ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையும் மாற்ற ஆரம்பித்தோம். மாற்ற ஆரம்பிக்கும் போது அவர் சுகர் லெவல் நார்மலாகிடுச்சு. உடனடியாக நான் டாக்டர் கன்சல்ட் பண்ணோம். டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு இதுமாரி சுகர் குறைஞ்சிருக்குங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வெல்னஸ் கோச்சை மீட் பண்ணோம், ஃபுட் ஹேபிட் சேஞ்ச் பண்ணோம், அது மூலிமா டயபெட்டிக் வந்து நார்மலாக இருக்குங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டோம். உடனே அந்த டாக்டர் என்ன சொன்னார், உங்களுடைய இன்சுலின் லெவலை கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் டேப்லெட் தரேன், இதை யூஸ் பண்ணுங்கன்னார். திருப்பி என்ன பண்ணணுன்னு கேட்டோம். அப்போ அவர் சொன்னார் டாக்டர், அந்த டாக்டர் என்ன சொன்னார்னா, நான் சொல்கிற பாயிண்ட் நோட் பண்ணிங்க, நீங்கள் ஃபுட்டு வந்து உங்களுடைய கலோரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ உங்கள் பிஎம்ஆர்னா பேசல் மெட்டபாலிசம் ரேட், அது எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களோட டைஜஷன் கரெக்டாக இருக்குன்னார். உடனடியாக வெல்னஸ் கோச்சுக்கு போய் கேட்டோம். திருப்பி மீட் பண்ணி அவர் சொல்கிற மாதிரி ஃபுட் ஹேபிட் டோட்டலாக கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணோம். பண்ணும்போது அவர் சுகர் லெவல் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிது. மாத்திரை வந்து பார்த்தீங்கன்னா 4 மாத்திரைலேருந்து 2 மாத்திரைக்கு வந்தார்.
திருப்பி டாக்டர் கன்சல்ட் பண்ணோம். டாக்டர் கன்சல்ட் பண்ணும்போது டாக்டர் என்ன பண்ணார், பரவாயில்லைங்க இப்போ சுகர் குறைஞ்சிருக்குன்னாரு. என்னங்க பண்ண கேட்டோம், மாத்திரை கம்மி பண்ணார். 2 மாத்திரைலேருந்து 1 மாத்திரை கொண்டு வந்தார். திருப்பி ஒரு 10 நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம். பண்ணும்போது சுகர் நார்மலாகிடுச்சு. திருப்பி டாக்டர் கன்சல்ட் பண்ணோம், பரவாயில்லைங்க உங்களுக்கு சுகர் இப்போ நார்மலாகி போச்சு, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஃபுட்டே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வெல்னஸ் கோச் என்ன சொல்கிறாங்களோ அதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இனிமேல் நீங்கள் மெடிசன் எடுக்க தேவையில்லைன்னார். டாக்டருடைய அறிவுறுத்தல்படி எங்கள் அப்பா வந்து மெடிசன்லேருந்து வெளியே வந்தார், நல்லா ஹெல்த்தியானார். இது ஏன் இப்போ இந்த இடத்துல நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க அதிகமாகவே இருக்குது. காரணம் என்னென்னா டோட்டலாக நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு சரியில்லைங்க. உங்கள் வீட்டில் யாருன்னா டயபெட்டிக் இருந்ததுன்னா பாண்டிச்சேரியில் malar wellness centre வச்சு ரன் பண்ணிருக்கிறோம். என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணி உங்களோட டயபெட்டிக்கை கண்ட்ரோல் கொண்டு தரேங்க. என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 9894909515. திருப்பி நம்பரை சொல்கிறேங்க, நோட் பண்ணிக்கங்க. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பருக்கும் டயபெட்டிலேருந்து நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. என்னுடைய நம்பர் 9894909515. Thank you all. Thank you.
Hi viewers, our Ezhumalai sir சொல்கிறது கேட்டிங்களா? இந்த malar welness centre அங்கே வந்து இந்த ஃபுட்டு உணவு முறை மாற்றம் இதை வந்து சாப்பிட்டா நிறைய பேருக்கு உடல் எடை குறைவு, மனச்சோர்வு, மனமாற்றம், உடலுடைய இந்த சொல்லுவாங்களே இந்த chest pain and back pain மற்றும் இந்த அல்சர் ப்ராப்ளம் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது. நிறைய பேர் நான் நல்ல இதில் போட்டு பார்த்தேன், நெட்டில் போட்டு பார்த்தேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த ஃபுட்டு வந்து நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்க. நீங்களும் வந்து சாப்பிடுங்க. இந்த malar welness centre அவர் சார் இது ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பார். நான் உங்கள் இது கீழே வந்து இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நம்பரை. அவர் ஃபோன் பண்ணி வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நானும் வந்து இப்போ ஒரு 1.5 மாதம் சாப்பிட்டு வரேன். எனக்கு அந்த கொஞ்சம் எல்லாத்தையும் ஒரு 7 கிலோ கொஞ்சம் எடை குறையுது. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இந்த கொஞ்சம் இம்ப்ரூவ் எல்லாம் மாறுது. கொஞ்சம் ஃபேஸ்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது. தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து வந்தால் நல்லா நிச்சயம். வந்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எடை குறையும், உங்கள் மாற்றம் மாறும். பாய். அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஷுவர்.